அன்புக்குரியவர்களே, இன்று தவக்காலம் இரண்டாம் ஞாயிறு. இன்று இயேசுவின் தோற்ற மாற்ற நிகழ்வை நாம் கொண்டாடுகிறோம். இன்றைய நாளின் சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது இயங்கும் மனிதர்கள் எதிர்நோக்கின் மாமனிதர்கள் என்பதாகும். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு முறை இவ்வாறு குறிப்பிட்டார்: கடவுளுக்கு கீழ்ப்படிவது என்பது அவரது குரலுக்கு செவி சாய்ப்பது. அவர் எந்த வழியை சுட்டி காட்டுகின்றாரோ அந்த வழியில் திறந்த மனத்தோடு நடப்பது. திருத்தந்தை பிரான்சிஸின் வார்த்தைகளை இன்றைய இறைவார்த்தையோடு இணைத்து சிந்தித்து பார்க்கும் பொழுது அதற்கு முதலில் அப்படியே பொருந்தி போகிறவர் எதிர்நோக்கின் தந்தை என அழைக்கப்படுகின்ற முதுபெரும் தந்தை ஆபிரகாம். முதல் வாசகம் ஆபிரகாம் கடவுளை எதிர்நோக்கி கடவுளின் குரலுக்கு எப்படி செவி கொடுத்து வாழ்ந்தார் என்பதையும் அதை கடவுள் அவருக்கு நீதியாக கருதினார் என்பதையும் எடுத்துச் சொல்லுகின்ற அதே வேளையில் இன்றைய நற்செய்தி வாசகம் தந்தையின் ஒரே மகனான இயேசு எப்படி அவரின் குரலுக்கு செவி கொடுத்து அவரது திருவுளத்தை நிறைவேற்றினார் என்பதை எடுத்துச் சொல்கின்றது. இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் தோற்ற மாற்ற நிகழ்வானது இடம்பெறுகின்றது. இதில் பழைய ஏற்பாட்டு சட்ட ஆளான அல்லது சட்ட பிரதிநிதியான மோசேயும் இறைவாக்கினர் பிரதிநிதியான எலியாவும் இடம்பெறுகின்றார்கள். இவர்கள் இருவருமே இறைவாக்கினர் ஒருவரை குறித்து முன்னறிவித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்கள் இருவரும் எருசலேமில் நிறைவேறவிருந்த இயேசுவின் இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சட்டமும் இறைவாக்கும் இயேசுவில் முழுமை பெறுவதை நிறைவேறுவதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. இயேசுவின் தோற்றமாற்ற நிகழ்வில் மேகத்தில் நின்று ஒலிக்கும் குரல் சொல்லும் என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்ற வார்த்தைகள் மிகவும் கவனிக்கத்தக்கவை. ஒருவர் தந்தையின் அன்பார்ந்த மகனாக எப்பொழுது ஆக முடியும் எனில், அவர் இயேசு குறிப்பிட்டு சொல்வது போல தன் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது மட்டுமே. தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்றால் அவர் இயங்கு தன்மை கொண்டவராக இருக்க வேண்டும். இயங்கு தன்மையோடு வாழ்பவராக, பணி செய்பவராக, அன்றாட வாழ்வில் நடப்பவைகளை புரிந்து கொள்பவராகவும் அதே நேரத்தில் தளராத எதிர்நோக்குடையவராகவும் இருக்க வேண்டும். இறைமகன் இயேசு இறையாட்சிக்கான தேடலில் அதை எப்படி அடைவது, அதை எதிர்கொண்டால் என்ன நிகழும் என்ற எதிர்நோக்கில் இருந்தபோது அவருக்கான பணியை இயங்குத்தன்மையோடு செய்வதற்கான வழிகாட்டுதலும் உந்து சக்தியும் மலை அனுபவத்தில் கிடைக்கப் பெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு பின் திருத்தூதர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு ஆகிய மூவரும் அந்த அனுபவத்திலிருந்து வெளிவர விரும்பாதவர்களாக அந்த அனுபவம் மட்டுமே போதும், அங்கேயே தங்கிவிடலாம் என நினைக்கிறார்கள். இயேசுவிடமும் அதை வெளிப்படுத்துகிறார்கள். தங்களை மறந்த நிலையில் நிகழ்வுலகிற்கு வர விரும்பாமல் இருக்கும் அவர்களை இயேசு அப்படியே இருக்க விட்டு விடவில்லை. ஒருவித இறுக்க நிலையில் இருந்த அவர்களை இயல்பு நிலைக்கு, இயங்கு நிலைக்கு அழைக்கிறார். அதற்காக அவர்களை பக்குவப்படுத்துகிறார். மனிதர்கள் அவலச் சுவையை அல்லது துன்ப நிலையை தருகின்ற அனுபவங்களை பெரும்பாலும் விரும்புவதில்லை. மாறாக மகிழ்வை தருகின்ற, மகிழ்வான சூழலை தருகின்ற அனுபவங்களையே விரும்பி தேடுகின்றனர். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான தருணங்களை தக்க வைத்துக் கொள்வதிலே தேக்க நிலையில் இருப்பதையே தொடர்ந்து விரும்புகிறார்கள். வியப்பனுபவங்கள் நிகழ்காலத்தை, உண்மை வாழ்வை வடிவமைக்கும் ஆற்றல் பெற்றவை. அவையே நமது நல்வாழ்வை வடிவமைக்கின்றன, வளப்படுத்துகின்றன, இயங்குத்தன்மையோடு வாழ வழிநடத்துகின்றன, பக்குவப்படுத்துகின்றன. அனுபவத்திலேயே மூழ்கி நல்வாழ்வுக்கான ஆற்றலையும் அருளையும் இழந்துவிடக் கூடியவர்களாக இல்லாமல் இயங்குத்தன்மையோடு வாழ்வை தொடரும் மனநிலையை விரும்பி ஏற்போம். தேங்கும் குளங்களிலே பாசி படர்கிறது. உயிர் பன்மயம் பேணும் ஆற்றலை அது இழக்கிறது. மனிதர்களுக்கோ கால்நடைகளுக்கோ உயிர் தரும் தன்மையை அது இழக்கிறது. இயேசுவோடு மலையில் தங்கிட பேதுருவின் மனம் விரும்புகிறது. இயேசுவின் பார்வையோ சிலுவையில் பதிகிறது. மெசியா ரோமையர்களிடமிருந்து விடுதலை கொடுப்பார் என்று எண்ணிய திருத்தூதர்களுக்கு சிலுவை பாடுகள் பற்றிய இயேசுவின் போதனை ஏமாற்றத்தை கொடுத்தது. எனவே இயேசு எப்படிப்பட்ட மெசியா என்றும் சிலுவை பாடுகளின் மூலமாக இயேசுவும் அவரின் பாஸ்கா மறை நிகழ்வில் பங்கேற்பவர்களும் பெறப்போகும் மாட்சிமை என்ன என்பதையும் தோற்ற மாற்ற நிகழ்வு வெளிப்படுத்தியது. அவர்களை வலுப்படுத்தி இயங்கும் மனிதர்களாக, வியப்பனுபவத்தால் உந்தப்பட்ட ஆளுமைகளாக உருவாக்கியது. ஆண்டவருக்கு ஆபிரகாம் கொடுத்த பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட விதம் புதிய எதிர்நோக்கை அவருக்கு வழங்கியது போல இத்தோற்ற மாற்ற நிகழ்வில் மலையிலிருந்து கீழ் இறங்கி இயேசுவும் திருத்தூதர்களும் புதிய எதிர்நோக்கையும் புதிய பார்வையையும் பெற்று வந்தார்கள். துன்பம், பாடுகள், அவமானம், வேதனை அனைத்தும் சிலுவை சாவின் பாதைகள் என்பதற்கான அழைப்பாகவே இயேசுவின் தோற்ற மாற்ற நிகழ்வு இருந்ததாக பின்னர்தான் அவருடைய சீடர்கள் புரிந்து கொண்டார்கள்.
இவ்வேதனைகளின் முடிவில் மாட்சி நிறைந்த உயிர்ப்பு உண்டு என்பதையும் இயேசுவின் தோற்ற மாற்ற நிகழ்வு நமக்கு எடுத்து கூறுகிறது. இயேசுவுக்கு புதிய நம்பிக்கை கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த வியப்பு அனுபவமே இயேசுவை சிலுவை வாழ்வுக்கும் வழி நடத்தியது. இயேசுவே வாழ்வு சிலுவைகளை ஏற்கும் வலிமை அருளும். இயங்கும் மனிதர்களாக, எதிர்நோக்கின் மாமனிதர்களாக எம்மை வழிநடத்தும். நன்றி.